ஹலோ அங்கிள், என்ன காலையில இருந்து ஒரே சோகமா இங்கேயே உட்கார்ந்துருக்கீங்க? சாப்பிட கூட வீட்டுக்கு போகாம.
நேற்று நைட்ல இருந்து எனக்கு என் பொண்டாட்டிக்கும் ஒரே சண்டை. அதான் அவளா எனக்கு ஃபோன் பண்ணி கெஞ்சி இனிமேல் இப்படி பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொன்னா மட்டும்தான் வீட்டுக்கு போகலான்னு ஒரே முடிவில் இருக்கேன் தம்பி. நான்லாம் எந்த விஷயத்துக்கும் வாழ்க்கையில சுயமரியாதை இழந்ததே கிடையாது.
அங்கிள், அப்ப நீங்க பெரிய வீர பரம்பரையா?
ஆமா தம்பி.
1 hour later.
என்ன அங்கிள், வீட்டுக்கு போக மாட்டேன் நீங்க கிளம்பிட்டீங்க?
இப்பதான் தம்பி என் வீட்டுக்காரம்மா ஃபோன் பண்ணா, இனிமே வந்து எவ்வளவு பெரிய சண்டை வந்தாலும் நான் வந்து உங்களை கை நீட்டி அடிக்க மாட்டேங்க, நமக்கு தோசை கட்டி சுட வச்சு சூடு வைக்க மாட்டேங்க, அதுவும் பெடெக்ஸ்ல சூடு வைக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் என்கிட்ட ஒரு மணி நேரமா கெச்சா கச்சிட்டு கெச்சிட்டா. அது மனசு கேட்கல இருந்தாலும். டேய், என் வீட்டுக்காரம்மா போன் பண்ணிச்சியா, இதை போன பட்டு எடுக்கல வச்சுக்க, சரி வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிற மாட்டாங்க. போயிட்டு நம்ம நாளை பேசுவோம்.